வாழ்க வளமுடன் தனுசு ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் நம்ம பார்க்க இப்போ ராசிக்கு ஒரு அற்புதம் என்ன அப்படின்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இப்ப ரிஷிபத்தில் இருக்கக்கூடிய குரு மே மாதத்துல பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதிக்கு பிறகு மிதனத்துக்கு வருகிறார் இப்ப ஆறாம் இடத்துல இருக்க குரு எங்க வருவார் ஏழாம் இடத்துக்கு வருவார் மிதனத்தில் இருந்து குரு பகவான் என்ன செய்கிறார் உங்களுடைய ராசியையே பார்க்கிறார் எவ்வளவு அற்புதம் அப்ப தனுசு ராசிக்கு பதினோராவது இடம் உங்களுடைய ராசி மூன்றாம் இடமாக பார்வையும் பார்க்கிறார் தனுசு ராசிக்கு குரு பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து பார்க்கும் பார்வை சுப தான் குரு எங்க இருந்தாலும் தான் குரு பார்க்கும் இடம் கோடி நன்மை அதனால தான் பார்க்கும்போது வித்தைகளை கற்றுக் கொடுத்த குருமார்கள் நிறைய பேர் பார்க்குறோம் இந்த தனுசு ராசி யாருடையது குரு பகவான் கூறியவர் ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்திருப்பாரு குரு சிலருக்கு தொழிலே ஓடல அந்த இனிப்பை செய்வதற்கு கற்றுக் மாஸ்டர் இருப்பார் இல்லையா மெக்கானிக் இருப்பார் மெக்கானிக்க வேலையை கத்து கொடுத்து அவருடைய குருநாதர் இருப்பார் ஜோதிடத்துல வித்தைகள் கற்றுக் கொடுத்து அவருடைய குருமார்கள் யாருக்கெல்லாம் தொழில் ஓடலையோ அவர்களுக்கு வித்தைகள் கற்றுக் கொடுத்த குருமார்களை போயிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்குங்க சக்குன்னு அந்த அற்புதமாக அந்த தொழில் ஓட ஆரம்பிச்சிடும் இது என்னுடைய அனுபவப்பூர்வமான உண்மை உங்களுக்கு வித்தைகளை கற்றுக் கொடுத்த உங்களுடைய குருமார்கள் அவர்கிட்ட போயிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கும் ரொம்ப அற்புதமான ஒரு பலனை தந்துடும் இந்த தனுசு ராசி பொதுவாகவே இனிப்பு பிரியர்கள் தான் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு வருகிறார் உங்கள் ராசியும் பார்க்கிறார் மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார் அப்ப பதினொன்று ஒன்று மூணாம் இடத்தையும் அவர் பார்வை செய்யும்போது சுப பலன் தானே தரணும் அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் தடைப்பட்டு தடைப்பட்டு இருக்கும் சிலருக்கு திருமணம் நாளைக்கு நிச்சயம் வரைக்கும் போய் தடைப்பட்டவங்களும் உண்டு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா அற்புதமான வருஷம் உங்களுக்கு தான் திருமணத்திற்குரிய தடைப்பட்ட திருமணங்கள் தொடங்கிடும் கை கூடும் சுபகாரியங்களுக்கு பலமாக இருக்குது திருமணம் தடை தாமதம் அடைந்து கொண்டு இருந்தவர்களுக்கு இந்த வருஷம் திருமண பாக்கியம் கை கூடிடும் காதல் திருமணங்கள் பெற்றோர் ஆசீர்வாதத்தோடு காதல் திருமணத்திற்கும் பலம் தரும் வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா அறகுறையாக நின்றுட்டு இருந்திருக்கும் அந்த வீடு கிரக பிரேச அளவிற்கு போயிடும் கோயில் கும்பாபிஷேகம் கோயில் கட்ட இருப்பார் சிலர் ஆன்மீக பெரியவர்கள் பார்த்திங்கன்னா அந்த கோயில் கும்பாபிஷேகம் வந்து நல்ல முறையில் முடிஞ்சிடும் இது உத்தியோக பிரச்சனைகள் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா வேலையில் பார்த்திங்கன்னா டிப்ரெஷனாகவோ இல்லை வேலையில் நிறைய நெரிடல்கள் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும் அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறைமுக பிரச்சனையாகவும் நேரடி பிரச்சனையாகவும் விலகி இவர்களுக்கு ரொம்ப அற்புதமான வருஷம் யாருக்கண்ணு தெரிய இந்த தனுசுக்கு தான் பதவி பணி உயர்வு அல்லது இடமாற்றம் இந்த வேலையை சிலருக்கு நெருடலாகவே இருந்துன்னு இருக்கும் வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாறிடுவாங்க அதே போல் பார்த்திங்கன்னா மனைவிக்கு வழியில் பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி பிறந்த அவர்களுடைய கண மனைவிமார்களோ இல்லை கணவன்மார்களோ உங்களோட ராசிக்கு மேடம் களத்து அல்லவா மனைவி வழியில பார்த்தீங்கன்னா வேலைக்காக மனைவிக்கு ட்ரை கிளிக் கிளிக்காயிடும் அரசு ஜீவனங்களுக்கு பலம் தந்துடும் ஆசிரியர் போன்ற டிஆர்பி எக்ஸாம் கஷ்டப்பட்டு படித்தவங்களுக்கெல்லாம் அற்புதமான வருஷம் யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட வேலைகளை ட்ரை பண்றவங்களுக்கு அற்புதமான வருஷம் யாருக்குன்னா தனுசுக்கு தான் இவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தந்துவிடும் சிலர் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு செய்கிற தொழிலில் பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுவாங்க இல்லைன்னா முன்னாடி ஒரு கடையை போடணும்னு நினைப்பாங்க அதுக்கெல்லாம் வந்து இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த ரெண்டாயிரத்தி இந்த ராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்கும் சுய தொழிலில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்க அதே நேரத்தில் மிக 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 ஜாக்கிரதையாக இருக்கணும் என்ன இது சுய தொழிலில் சொல்லிட்டார் ஆனால் ஜாக்கிரதையாக சொல்லிட்டார் செய்யாத தெரியாத தொழிலில் புதுசாக இறங்கும் போது என்ன இருக்கணும் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் தெரிந்த தொழில்னால் அதுக்குரிய நெளிவு சுழிவு தெரியும் எப்படி செய்யணும்னு தெரியும் முன்பின் தெரியாத தொழிலில் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு பாக்கியங்கள் பார்த்திங்கன்னா பாக்கியங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு தடை தாமதமாக தான் அவர்களுக்கு வரக்கூடிய பாக்கியத்தையும் தந்துவிடும் ஆக மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா மிக ஜாக்கிரதையாக இருக்கணும் கவனமாக இருக்கணும் திருமணம் பாக்கியம் கை கொடுக்க ஆரம்பிச்சிடும் வீடு வசதி வாய்ப்புகளை தந்துடும் உத்தியோகத்தில் ஜீவனஸ்தானம் தந்துடும் அதே போல் புதிய முயற்சிகள் பார்த்திங்கன்னா இவருக்கு பலத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும் செய்யக்கூடிய தொழிலில் வந்து விருத்தி தந்துடும் இப்போ அதே போல் வந்து முன்பின் தெரியாத தொழிலை இவர்கள் வந்து ஈடுபடுறத தவிர்க்க பார்க்கணும் முன்பின் தெரியாத தொழிலில் ஈடுபடாதீங்க மு தெரியாத தொழில் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா உத்தியோகமே செவத்துல நம்ம பந்து மாதிரி இருக்கும் போவார் வருவார் போவார் வருவார் போவார் வருவார் இந்த ராசிக்காரர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த தொண்ணூற்றி ரெண்டுக்கு மின்ன தொண்ணூற்றி ரெண்டுக்கு பின்னா பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா திருமணம் தடையெல்லாம் இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் பலத்தை கொடுத்துடுது திருமண பாக்கியம் அதே போல் கூடுமான வரைக்கும் பார்த்திங்கன்னா சில பிரிவினை குடும்பத்தில் பிரிவு வந்தவங்களுக்குலாம் சேர்ந்துடுவீங்க பெரியவர்களோட ஆசிர்வாதம் கிடைக்கிடுவோம் பெரியவர்களோட பேச்சுவார்த்தை இல்லாமல் பெற்றவங்களோட பேச்சுவார்த்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான வருஷம் நீங்களாக போய் பார்க்கறது மிக அற்புதமான வருஷமாக தான் இந்த வருஷம் இவர்களுக்கு பலத்தை கொடுக்கும் புரியுதுங்களா ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக அற்புதமான வருண்ட தான் சுய தொழிலை பொழுது மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும் சுய தான் பணம் கொடுக்கல் வாங்கலில் வந்து கவனமாக இருக்கணும் அதே போல் ஃபைனான்ஸில் வட்டிக்கு வாங்கும் போது மிக கவனமாக இருக்கணும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க வச்சு அழுகிறதோடு வித்து அழுவுன்னு குடும்பமானவருக்கு ஏதாவது கடன் இருந்ததுன்னா இந்த வருஷம் அடைக்கிற மழையை பாருங்கள் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் உண்டு திருமணத்திற்குரிய சுப விரயம் உண்டு வீடு வாங்கக்கூடிய விஷயங்கள் வந்து சுப விரயத்தை கொடுக்குது நல்ல ஒரு மாற்றங்கள் தரும் ஆன்மீக சம்மந்தப்பட்டவர்கள் கோயில் கும்பாபிஷேகத்தினுடைய திருப்பணிகளில் வரைக்கும் போயிடுவீங்க ஆக உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நல்ல சத்துள்ள ஆகாரத்தை எடுத்துக்கோங்க பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிக கவனமாக இருக்கணும் ஒரு சொத்தை வாங்குறீங்க பண்ண வில்லங்கம் பார்த்துட்டு அதில் என்ன பிரச்சனைன்றதை பார்த்துட்டு வாங்கிறது நல்லது முன்பின் தெரியாத நபர்களுடன் வந்து பழங்க பழக்கங்கள் வச்சுக்கும் போது கவனமாக இருக்கணும் ஆன்லைன் வர்த்தகம் செய்யும்போது கவனமாக இருக்கணும் ஊடகத்துறையில் பேச்சுக்கள் வெளியிடும் போது மிக கவனமாக இருக்கணும் அதே போல் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அரசியலில் பார்த்தீங்கன்னா நிற்கிறவங்களுக்கு அரசியல் பிரமுகர்கெலாம் மதிப்பு மரியாதையும் வெற்றியும் பெறக்கூடிய வருஷமாக தான் இந்த தனுசு ராசி இருக்குது இந்த தனுசு ராசிக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இவர்களுக்கு இந்த தனுசு ராசிக்கு பார்த்திங்கன்னா என்ன பரிகாரம் அப்படின்னா வியாழக்கிழமையில் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் வியாழக்கிழமையில் பார்த்திங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி பார்த்தீங்கன்னா வழிபாடும் சிவன் கோயிலில் பார்த்திங்கன்னா அங்கே உங்களனால முடிஞ்சது என்ன சுத்தமான நல்லெண்ணெய் தானம் ஒரு லிட்ரு ஆறு லிட்ரு உங்களால் முடிஞ்சது தானம் வேறு எந்த பரிகாரமும் வேணால் உங்கள் குடும்பத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள் வாழ்க வளமுடன்